அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. வாராகி, அதாவது இந்த கலியுகத்தில் உடனுக்குடன் பலனை தரக்கூடிய அற்புதமான தன்மை உடையவர். நிலத்துக்கு சொந்தக்காரி, வீடு மண்மனைகளுக்கு சொந்தக்காரி. இவளை வணங்குறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த எனக்கு வீடு இல்லையே, எனக்கு இடம் இல்லையே, எனக்கு நிலம் இல்லையே என்னக்கூடியவங்களுக்கு உடனே அனுகிரகத்தை தரக்கூடிய தன்மை அவளுக்கு உண்டு. இப்போ சமீப காலமாக வாராகியினுடைய பெருமைகள் மக்களுக்கு தெரிந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்க, வாராகியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணவே கூடாது அப்படின்னு. எதனால சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், வாராகிய வழிபாடு செய்தோம் என்றால் எதிரி தொல்லையே இருக்காதுங்க. சத்ரு தொல்லை இல்லாமல் வாழ முடியும்னா அது வாராகியால தான். எப்படிப்பட்ட ஒரு சத்ருவாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவங்கள தோஷம் பண்ற தன்மை வாராகிக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட தன்மையுடைய அந்த வாராகி அம்பாள் உங்க இல்லத்துக்கு வரா காரணம் எதனால அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி செய்யறதுக்காக, நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய சத்துருக்களை அழிக்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாம மண் மனைகள்ல இருந்து உங்களுக்கு வீடுக அமையறதுக்கு உள்பட அந்த பாக்கியத்தை கொடுக்கறதுக்காக. அதாவது எத்தனையோ பேர் எவ்வளோ பணம் இருந்தோ எவ்வளோ முயற்சி பண்ணியும் ஒரு இடத்த வாங்க முடியாது, ஒரு வீட்டை கட்ட முடியாது, இல்லை கட்டின வீட்டையே வாங்க முடியாது. சில பேர் வீடு வாங்கியிருப்பாங்க, இல்லை வீட்டை கட்டியிருப்பாங்க, ஆனால் வாடகை வீட்டிலே இருப்பாங்க, சொந்த வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா சொந்த வீடு அமையிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. வீட்டை வாங்குறது ரொம்ப கஷ்டம், வீட்டை கட்டுறது ரொம்ப கஷ்டம், அந்த வீட்டில் நம்ம வாழ்றது, அதுவும் நிம்மதியாக வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எங்கேயோ யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த அனுகிரகம் இருக்கும். ஆனால் வாராகி ஒரு இடத்துக்கு வந்து அந்த இடத்துல பூஜை செய்து அதற்கு தேவையான ஒரு சங்கல்பங்களை செய்தோமானால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்மனை பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? எத்தனையோ கேஸுகள் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ் எல்லாம் ஒரு முடிவுக்கே வராமல் இருக்கும். அந்த சொத்து பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை கூட தீர்க்கணும் அப்படின்னா இங்கே சூட்சமமான முறையில் பல மந்திரங்கள், அதாவது வந்து பிரணவானந்தரனுடைய அந்த ஒரு அனுகிரகத்தினால சூட்சுமமான வாராகியினுடைய மந்திரங்கள் அந்த இடத்துல சொல்லப்படும். வாராகி அப்படின்ன உடனே ஒரே ஒரு மூல மந்திரம் தான், ஒரே ஒரு காயத்ரி தான் கிடையாது. பல அபூர்வமான மந்திரங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் இருக்குங்க. அந்த மாதிரி வாராகிக்கு இருக்கக்கூடிய அதே நேரம் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் அந்த இடத்துல பிரயோகப்படுத்தப்படும். அதனால உங்களுடைய இல்லத்தில் மண்மனைகள் சிறக்க அத்தனை வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவள் அதாவது அவனன்றி ஓரணுவும் அசையாதுன்னுவாங்க. அம்பாள் விரும்பினா மட்டும்தான் பல காரியங்கள்.
ஒரு தெய்வத்தை வணங்கணும்னா கூட நமக்கு அந்த எழுதி இருக்கணும். அப்பா தலை எழுத்து கரெக்டாக இல்லைப்பா, அதனால தான் பாடுவாங்க இல்லையா? அந்த எழுத்து கரெக்டாக இருந்தால்தான் அம்பாள் நம்ம இல்லத்துக்கு வருவா. அவ வந்துட்டா அப்படின்னா அங்கே செய்யக்கூடிய சங்கல்பத்திலையும் அங்கே செய்யக்கூடிய பூஜை முறைகள்லையும் கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் பெற வேணும்னா அவ விருப்பம் உங்களுக்கு இருக்கணும். உங்ககிட்ட பணம் இருக்கலாம், இல்லை அவளை அழைச்சி பூஜை பண்ணணுன்ற எண்ணம் இருக்கலாம், அவ விரும்பணும். அப்படின்னும் போது அந்த வேண்டுதலையும் அந்த சங்கல்பத்தையும் உங்க இல்லத்தில் வைத்து அவளை அழைத்து பூஜை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் ஒவ்வொரு இல்லத்துக்கும் நான் கண்டிப்பாக வரேன், அழைக்கிற ஒவ்வொரு இல்லத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குருநாதர் பிரணவானந்தருக்கு அந்த நேரம் இருந்தால் அவர் கண்டிப்பாக உங்கள் இல்லத்துக்கு வருவார். இந்த அனுகிரகத்தையும் அனுகூலத்தையும் அதே நேரம் அந்த பாக்கியத்தையும் பெறுங்க. உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.